எங்களுக்கு தந்த வாக்குறுதி தான் இப்போ நடந்திருக்கிறது. அல்லாஹ் எங்களுக்கு ஒரு மனுஷனை வந்து ஒரு டெம்பரரி நோக்கத்துக்காக தான் இந்த உலகத்துக்கு அனுப்பிக்கி, எங்களுக்கு அது நல்லா தெரியும். அந்த டெம்பரரி காலம் முடிஞ்சு திருப்பி அல்லாஹு தாலா ரிட்டர்ன் எடுக்கிற நேரம் நாங்கள் ஆதங்கப்படுறோம். ஆனால் ஒரு உண்மையை விளங்கணும் என்னண்டா, நாங்கள் அதை நல்லா விளங்கி வச்சுக்கிறோம். ஆனால் சில நேரம் மடத்தனமாக வாழ்கிறோம். நல்லா தெரியும் எல்லாருக்கும் மரணம் உண்மை, நாங்கள் இந்த உலகத்துக்கு நிரந்தரமாக வந்தவங்க இல்லை, இது ஒரு டெம்பரரி வாழ்க்கை தான் என்று சொல்லி நாங்கள் இதுதான் உண்மை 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 என்று சொல்லி ஒரு வகையான பொய்யான வாழ்க்கையை எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது எல்லாரும் தெரியும். அல்லாஹ் ஒரு மனிதனோட அவனுக்கு வாழ்க்கையில் அவன் நல்ல முறையில் திருந்தி வாழ்றதுக்கு ரெண்டு வகையாக மனுஷனோட அல்லாஹ் தாலா பேசுகிறான். முதலாக அல்லாஹ் தாலா அவன்ட வஹி குர்ஆன் மூலமாக ஹதீஸ் மூலமாக எங்களுக்கு அவன் அவன்ட தூத அவன்ட அல்லாஹ்வோட மெசேஜை எங்களுக்கு தாரான். நான் உன்னை இதுக்குத்தான் அனுப்பினேன், நீ இந்த உலகத்தில் இதைத்தான் செய்யணும், நீ என்கிட்ட வார நேரம் இப்படியான ஒருவராக தான் நீ என்கிட்ட வரணும், அப்படி வந்தால் நான் உன்னை நல்ல முறையில் கவனிச்சு கொள்வேன், நீ அப்படி அதுக்கு மாற்றமாக இருந்தா அதுக்கு உனக்குரிய தண்டனை இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் தாலா நேரடியாக அவன் வஹி மூலமாக பேசுகிறான். இன்னொன்று அல்லாஹ் தாலா மனுஷன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இறப் பிறப்பு இறப்பு இப்படியும் அல்லாஹ் தாலா பேசுகிறான். சில குடும்பங்களில் அல்லது எங்களோட நெருங்கின உறவுகளில் நடக்கிற இறப்புக்கள் எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையோட நோக்கத்தை சொல்லி தருது. அதே போல் எங்களோட குடும்பத்தில் அல்லது எனக்கு ஒரு பிள்ளை பிறக்கிற நேரம் ஒரு பிறப்பும் எனக்கு என் வாழ்க்கையோட நோக்கத்தை சொல்லி தருது. ஒரு பிள்ளை பிறக்கிற நேரம் எனக்கு நல்லா தெரியும், என் குழந்தை எனக்கு பிறந்திருக்கிறது, என் கைக்கு கிடைச்சிருக்கிறது, இது வந்து நிச்சயமாக என் சக்தியை கொண்டு நடந்ததில்லை, இது ஒரு புத்தம் புதிய ஒரு படைப்பு, இதை ஒருவன் வித்தியாசமாக படைச்சிருக்கிறான், இந்த படைப்பு ஒரு தனித்துவமான படைப்பு, இந்த படைப்பை போல ஒரு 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 படைப்பை இந்த உலகத்தில் எங்களுக்கு கோடான கோடி மக்கள் இருந்தாலும் எனக்கு பிறந்திருக்கிற குழந்தை வந்து எனக்கு தரப்பட்டிருக்கிற குழந்தை வந்து அது தனி ஒரு படைப்பு, அது ஒரு தனி ரூஹன்றதை எங்களுக்கு அந்த அது ஒரு பாடமாக இருக்குது. அதே நேரம் இது எனக்கு நிரந்தரமானது இல்லை என்றதும் நாங்கள் விலகிக் கொள்ளணும். ஒரு பிறப்பு வார நேரமும் அது இன்னால் இல்லா வைநாள் ராஜுவும் தான், அது எனக்கு தரப்பட்டிருக்கிறது, திரும்பி அது செல்ல போறது என்ற உண்மையும் எங்களுக்காக எனக்கு கிடைக்குது. அதே போல ஒரு இறப்பு நடக்கிற நேரமும் ரைட் வந்தது இப்ப பெய்துட்டு, இப்ப இதுக்குள்ள நான் என்ன பாடம் எடுக்க போறேன், என்ன படிப்பின் எடுக்க போறேன் என்ற விஷயமாக முக்கியம். குடும்பங்கள்ல வந்து குடும்ப உறவுகள் என்றது வந்து இன்றைக்கு மிச்சமும் மிச்சமே தூரமாகி கொண்டு போகுது. உறவுகளை தக்க வச்சு கொள்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு மேக்னட் காந்தம் ஒன்று எங்களுக்கு எங்கேயுமே கிடைக்குதில்லை. சில நேரம் சகோதரங்கள் சகோதரிகளோட பிள்ளைகள் கூட அந்த பிள்ளைகளுக்குள்ள உறவுகள் இல்லாமல் கூட தூரவாகி பேத்திக்கிற ஒரு காலம். ஆரம்ப காலங்கள் இருந்த ஆக்கள் எங்களோட வாப்மா வாய்க்கலாம் அல்லது முன்னைய ஆக்கள் வந்து எப்படியாவது குடும்ப உறவுகளை தக்க வச்சு வாழணும் என்ற விஷயத்துல அக்கறையோடு இருந்தாங்க. ஆனால் எங்களோட பிள்ளைகளுக்கு சில நேரம் அந்த அறிமுகம் வந்து எங்களோட அடுத்த பரம்பரைக்கு அது இல்லை. குடும்ப உறவுகள் வந்து தூரமாகி போறது. இப்போ சில நேரம் இங்கே வந்திருந்த பலரும் பலருக்கும் என்ன அறிமுகம் இல்லாமல் இருக்கக்கூடும், எந்த பிள்ளைகள் அறிமுகம் இல்லாமல் இருக்கக்கூடும், ஆனால் நெருங்கின தெரிந்தவராக இருக்கக்கூடும். எந்த பிள்ளைகளுக்கு அந்த குடும்பங்கள் சம்பந்தமான அறிமுகம் இல்லை. நாங்கள் இந்த சந்தர்ப்பங்களில் உறவுகளை பலப்படுத்திக் கொள்றதும், அதே போல் எங்களோட மரண வாழ்க்கை சம்பந்தமா ஏண்ட மௌத்துடைய வாழ்க்கை, நான் போற நேரம் எப்படி போகணும், நான் இறைவனை சந்திக்கிற நேரம் இறைவன் என்ன, நான் நான் சந்திக்க மாட்டேன், இறைவன் அவனை சந்திக்கிறதுக்கான அவன் எடு எடுப்பான் என்ன, திருப்பி எடுக்கிற நேரம் நான் எப்படி அவன்கிட்ட போக போறேன், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. நீண்ட நேரம் பேசுறதுக்கான அவகாசம் ஒன்றும் இல்லை. சுருக்கமாக சொல்ல வாரது என்னாண்டா, எங்களோட வாழ்க்கையோட உண்மையை நாங்கள் விளங்கணும். எங்களோட வாழ்க்கை எதுக்காக வேண்டி எனக்கு இந்த வாழ்க்கை தரப்பட்டது, நான் ஏன் இந்த வாழ்க்கையை வாழ்றேன், நான் மீள எங்க போக போறேன் என்ற இந்த கேள்விக்கு மிச்சம் தெளிவான பதில் எங்கள்கிட்ட இருக்கணும். இது ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணமும் நான் சொல்றேன். அது நான் பள்ளியில பேசுறேன்னு அடிக்கடி சொல்றேன். ஆனா பெண்களோட பரிமாறப்படாதனால நான் உதாரணமா நான் இங்க இருந்து Balantota யிலிருந்து நான் ஒரு பஸ்ல ஏறுறேன். பஸ்ல ஏறுற நேரம் என்கிட்ட கேட்பாங்க, கண்டக்டர் வந்து என்கிட்ட கேட்பான், நீ என்னத்துக்கு எங்க ஏறினா என்று கேட்குற நேரம் அப்ப நான் வந்து பேசாம நான் யோசிக்கிறேன் ஏன் ஏறினேன் என்று. அவன் கேட்பான் எங்க போறேன்னு சொல்லி டிக்கெட் எடுக்கிறதுக்கு கேட்பான். அப்ப நான் டிக்கெட் எடுக்கிறதுக்கு என்ன போற இடம் தெரியா. அப்ப கேட்பான், நான் கொஞ்சம் பாமுக போல பேத்திக்கிற நேரம் கேட்டான்டா எங்கேருந்து ஏறினா என்று கேட்பான். கேட்கிற நேரம் எனக்கு பதில் சொல்லிக்கொள்ள தெரியா, நான் எங்கிருந்து ஏறினேன் என்றதும் நான் யோசிக்கிறேன். திருப்பி அப்ப எல்லாரும் பார்ப்பாங்கன்னா அவன் கத்துவான் கண்டக்டர், இவன் பைத்தியம் முண்டை ஏறிக்கு இவனுக்கு எங்க போறேன்னு விளங்குது இல்லை, எங்கிருந்து ஏறினதுன்னு விளங்குது இல்லை அப்படின்ட்டு. திருப்பி அவன் கேட்பான் என்கிட்ட, அப்ப என்னத்துக்கு ஏறினான்? அப்ப ஆக்கள் எல்லாம் எங்களை பார்ப்பாங்க. அப்ப என்ன பார்த்து என்ன சொல்லுவாங்க, சரி அப்ப ஆக்கள் அந்த ஏசுவாங்க, பஸ் விட்டு இறங்குண்டுவாங்க, டைமை வேஸ்ட் ஆக்குறேன்டுவாங்க. அவனும் பஸ்ஸை நிப்பாட்டி கொண்டு எங்க அப்ப இங்கனைக்கு இருந்து அங்கனே போற ஒரு அரை அவர் பயணத்துக்கு எங்களுக்கு தெளிவான பதிலளிக்கணும். நான் எங்கிருந்து ஏறினேன், நான் ஏன் ஏறினேன், நான் எங்க போய்த்து சேர போறேன். அப்ப இது அரை அவர் ஒரு பயணத்துக்கு எனக்கு தெளிவான பதில் இல்லாட்டி நான் ஒரு பைத்தியம் என்ற லெவலுக்கு தான் வரேன். அதே போல எங்கட உலக வாழ்க்கை, ஏண்ட ஏண்ட வாழ்க்கை, நான் எங்கிருந்து வந்தேன், நான் திருப்பி ஏன் அங்க போறேன், எனக்கு இங்குள்ள பணி என்ன என்ற இந்த இந்த சீரியஸான கேள்விக்கு பதில் இல்லாம வாழ்ந்தா நாங்க எவ்வளோ ஒரு மடத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாங்க எங்களை முஹாசபா செஞ்சு கொள்ளணும். மரணங்கள் என்றது வந்து நாங்க குடும்ப உறவுகளை சந்தித்து போறது மாதிரியே மரணங்கள் என்றது வந்து எங்கட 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 மன்னர வாழ்க்கையை ஞாபகம் ஊட்டணும்.
சஹாபாக்கள் வந்து ஒரு மக்கபரா போனாங்கண்டா, அங்கனைக்கு இருந்து அவங்களோட தாடி நாளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாடி நனையும் வராங்கன்னு அழுவாங்க. சரி, நான் இந்த இடத்துக்கு வரப்போறேன் என்றதை யோசிச்சு, அப்ப எங்களுக்கு மரணம் என்ற வந்து அந்த தாக்கத்தையும் அந்த உணர்வையும் தராம சில நேரம் நாங்க இன்னும் அம்புட்ட நேரமெல்லாம் உலக வாழ்க்கையும் துணியாட வாழ்க்கையும் இப்ப என்ன செய்யற ஏது செய்யற, குடும்பம் நல்லா இருக்கா, பிள்ளைகள் நல்லா இருக்கா, எப்படி வசதியா இருக்கா, அவங்க வசதியா வாழ்றா. இப்போ மரணம் ஒன்று என்ற வீட்டில் கூட நாங்கள் எங்கட பரஸ்பரம் எங்கட ஆடம்பரங்களை தான் பரிமாறிக்கொள்கிறோம்டா. அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு அந்த மரணம் சம்பந்தமான எண்ணத்தோட வாழ்கிறோம் என்ற விஷயத்தை நாங்கள் யோசிக்க வேண்டிய. உறவுகளை சில நேரம் சிலாக்கள் சந்திக்கிறதுக்கு பயம், ஏண்டா விசாரிச்சாங்கண்டா சரி சில நேரம் நான் கஷ்டப்பட்டது வந்து உறவுகள்கிட்ட சொல்லிட்டேன்டா அவங்க. அப்போ உறவுகள் சில நேரம் ஒவ்வொருத்தரை மதிப்பீட்டதும் அவன் எந்த லெவலில் இருக்கிறான், எங்கே இருக்கிறான், அவன் அவனோட எஜுகேஷன் லெவல் என்ன, அவனோட ஊடு எந்த லெவல், வாகனம் ஈக்குதா, இது இல்லை மதிப்பீடுன்றது. ஒரு மனுஷன் வெளியே அல்லாஹு தாலா பார்க்கறது அவன்கிட்ட ஈமான் என்ற வெளியை பார்ப்பான். அதே போல அல்லாஹு தாலா அடுத்ததை பார்க்கிற அவன் அஹ்லாக் என்ற வெளியை பார்ப்பான். அவன் மக்களோடு நடந்து கொள்ள நேரம் எப்படி நடந்து கொண்ட என்ற விஷயத்தை பார்ப்பான். எனக்கு தெரியும் எங்கட வாப்பம்மா யார்கிட்ட மனசு நோறப்படியும் இதுவரை யாருக்கும் பேசிக்கல. எனக்கு தெரியறதுக்கு அல்லாஹ்வால இதுவரை அவ மனநூறமா யாரையும் பேசிக்க மாட்டா. வார எல்லாத்தோடையும் புன்முறுவலோட உபசரிப்பவர். சரியான பேணுதலான ஒரு பெண். அவ அந்நிய ஆண்கள் இருக்கிற நேரம் அவனோட மருமகன்மார் அல்லது பிள்ளைகள் திருமணம் முடிச்சு கொடுத்தாக்கள் வார நேரம் கூட அவ தன்னை மறைச்சு கொள்றதுலையும் முழுமையா தன்னை சோழ கொண்டு வந்து அப்படியே போத்தி நிற்கிறதுலையும் அவங்க கற்பொழுக்கத்தையும் அந்த இதையும் நிறைய கற்று தந்தவர். அவட வாழ்க்கை அல்லாஹு தாலா பொருந்தி கொள்ளணும். அல்லாஹ் அவ எந்த அளவுக்கு மக்களோட நல்லுறவா நடந்து கொண்டாவோ அதே போல அல்லாஹு தாலா அவையும் பொருந்தி கொண்டு அவன் அல்லாஹ் அவவோட நல்ல உறவோடு நடக்கணும். அல்லாஹ் அவ சந்திக்கிற நேரம் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டு ஒரு ஒரு பெண்மணியா அல்லாஹ் தாலா அவ கபூல் செஞ்சு அங்கீகரிக்கணும். அல்லாஹ்க்கு பொருத்தமான ஒரு பெண்மணியாக வாழ்ந்துட்டு மரணிச்சான்ற நம்பிக்கையோடு நாங்கள் அவளுக்கு அவங்களுக்காக வேண்டி அதிகமாக பிரார்த்திப்போம், துவா செய்வோம். மரண வீடுகளில் ஒருவருக்கு ஒரு பரஸ்பரம் ஆறுதல் சொல்லிக் கொள்வோம். மரணம் என்ற எண்ணத்தை நாங்கள் இங்கிருந்து வீட்டுக்கு போகிற நேரம் சுமந்து செல்வோம். நான் மரணத்தை தழுவுற நேரம் என்ன ஜனாசாக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வரணும், என்னை பற்றின நல்ல விஷயங்களை பேசணும். நான் எந்த ஒரு மனிதனையும் உள்ளத்தையும் புண்படுத்தாத வகையில வாழ்ந்துட்டு அல்லாஹ்க்கு பொருத்தமானவனா வாழ்ந்துட்டு மரணிக்கணும். அல்லாஹ்க்கு ஏதாவது நாங்கள் குறைபாடு வச்சிருந்தா நம்ம அல்லாஹ் தாலா மன்னிப்பான். ஆனா மனித உறவை பொறுத்தவரையில அல்லாஹ் தாலா அதை மன்னிக்கிறதுக்கு அந்த மனிதனே மன்னிக்கணும். எனவே மனித உறவுலையும் அல்லாஹுடனான உறவையும் நாங்கள் சரியா வச்சுட்டு அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தரணும்.